அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் வரக்கூடிய புத்தாண்டை பொறுத்தவரை சிம்ம ராசிக்கு பொருளாதாரத்தில் எப்படி இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் சிம்மராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் சிம்மராசின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 2025 புத்தாண்டை பொறுத்தவரையில் உங்களுடைய பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான காலகட்டம் இருக்குது. குருவின் பார்வையானது உங்களது லாப வீட்டை தரக்கூடியதாக இருப்பதால் உங்களுடைய சேமிப்பு உயரும். சேமிக்கும் பணத்தை பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். குரு உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சனி, ராகு மற்றும் கேது உங்களுக்கு சாதகமற்ற நிலைக்கு செல்வதால் வருமானம் தடைபெறலாம். பொருளாதாரத்தில் சிக்கல்கள் ஏற்படும். நிதி விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிம்மராசியை பொறுத்தவரை உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு ஆரோக்கிய பார்வையில் சற்று பலவீனமாக இருக்கலாம். எனவே இந்த ஆண்டு உங்களுடைய ஆரோக்கியத்தில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். ஆண்டின் தொடக்கத்தில் மார்ச் மாதம் வரை சனி உங்கள் முதல் வீட்டை 7ஆம் வீட்டில் இருந்து பார்க்கிறார். இந்த நேரத்தில் உடலில் சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தக்கூடியது. சில நேரங்களில் உடல் வலி அல்லது மூட்டு வலி கூட ஏற்படலாம். மார்ச் முதல் உங்களுக்கு சனியின் பார்வை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. 8ஆம் வீட்டிற்கு மாறுவதால் 8ஆம் வீட்டில் சனி பயிற்சிப்பது நல்லதல்ல. அது ஆரோக்கியத்தில் எதிர்மறையான விளைவுகளை கொண்டிருக்கக்கூடியதாகவும் கருதப்படுது. இருப்பினும் இவை அனைத்திலுமே சாதகமான விஷயம் என்னவென்றால் மே மாதத்தின் நடுப்பகுதிகளில் இருந்து குருவின் தாக்கம் உங்கள் லாப வீடு மற்றும் 5ஆம் வீட்டில் இருக்கும். இந்த நேரத்தில் வயிறு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்த உதவும். இந்த ஆண்டு உங்களுடைய உடல்நிலை சற்று பலவீனமாக இருக்கலாம். ஆனால் குருவின் அனுகூலமானது உங்கள் மீட்பு விகிதத்தை மேம்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரை கல்வி கண்ணோட்டத்தை பொறுத்தவரை சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு 7ஆம் பார்வையில் இருந்து 4வது வீட்டை பார்க்கிறாரு. கல்வி, குறிப்பாக உயர்கல்வி விஷயங்களில் யார் உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்க விரும்புகிறார்களோ குரு 9வது வீட்டிலிருந்து 6வது வீட்டை பார்ப்பார். இது உங்களுக்கு போட்டித் தேர்வுகளில் நல்ல ஒரு முடிவுகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
குருவின் இந்த நிலை தொழில்துறை கல்வியை தொடரும் மாணவர்களுக்கு சாதகமாக கருதப்படும். அதே நேரத்தில் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு கிட்டத்தட்ட அனைத்துமே மாணவர்களுக்கு குருவின் போதிய ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்கள் கல்வியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். புதனின் பயிற்சி பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை வழங்குவதன் மூலம் தொழில் பயிலும் மாணவர்களுக்கு, சட்ட கல்வி பயிலும் மாணவர்களுக்கு, ஏனைய மாணவர்களுக்கும் இந்த வருடம் நல்ல ஒரு பொறுப்புகளை பெற முடியும். 2025ஆம் ஆண்டின் பெரும்பகுதி உங்களுடைய கல்விக்கு சாதகமானதாக இருக்குது. தொழிலை பொறுத்தவரை இந்த 2025ஆம் ஆண்டு வணிக கண்ணோட்டத்தின் கலவையான முடிவுகளை தரலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை அதிபதியான சனி 7ஆம் வீட்டில் இருப்பார். இத்தகைய சூழ்நிலையில் சிரமங்களை சந்தித்த பிறகு உங்களுடைய வியாபாரத்தில் ஒப்பீடுகளில் சிறப்பான செயல்பாடுகள் முடியும். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி 8ஆம் வீட்டிற்கு மாறுகிறார். 8ஆம் வீட்டில் சனி பயிற்சிப்பது நல்லதல்ல. எனவே வணிகம் அல்லது எந்த வகையான முதலீடுகளிலும் ரிஸ்க் எடுப்பது உங்களுக்கு சரியாக இருக்காது. மே மாதம் முதல் ராகுவின் பயிற்சி 7வது வீட்டை பாதிக்க தொடங்கும். வியாபார முடிவுகளில் அதிக விவேகம் தேவைப்படும் என்பதற்காக அறிகுறிகள் இருக்குது. அதாவது இந்த ஆண்டின் வணிகத்தில் புதிய மற்றும் விலை உயர்ந்த சோதனைகள் எதையும் நீங்கள் செய்வது பொருத்தமானதாக இருக்காது. என்ன நடந்தாலும் அதை கவனமாக நீங்கள் பராமரிக்க வேண்டியது அவசியம். யாரையும் கண்மூடித்தனமாக நம்புவது சரியாக உங்களுக்கு இருக்காது. சிம்மராசிக்காரர்களுக்கு வேலை செய்பவர்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. 6ஆம் வீட்டின் அதிபதி ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் வரை சொந்த ராசியில் இருப்பார். எனவே சிறிய சிரமங்கள் இருந்தாலுமே உங்களுடைய இலக்குகளை நீங்கள் தொடர்ந்து அடைவீங்க. இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு போன்ற வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் மார்ச் மாதத்திற்கு பிறகு சிரமங்கள் சற்று அதிகரிக்கலாம். குருவின் பயிற்சி உங்களுக்கு உதவக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே நடுப்பகுதி வரை குரு 9வது பார்வையில் இருந்து 6வது வீட்டையும் 5ஆம் பார்வையில் இருந்து 2வது வீட்டையும் தாக்கி உங்களுடைய வேலையை சிறந்த நிலையில் வைத்திருக்க முயற்சிப்பார். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு லாப வீட்டை அடைவார். பல்வேறு விஷயங்களில் உங்களுக்கு ஆதரவளிக்க விரும்பக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டின் தொடக்கத்தில் மே நடுப்பகுதி வரை குரு 9வது வீட்டிலிருந்து 6வது வீட்டையும் 5வது வீட்டில் இருந்து 2வது வீட்டையும் தாக்கி உங்களுடைய வேலையை சிறந்த நிலையில் வைத்திருக்க முயற்சிப்பார். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு லாப வீட்டை அடைவார். இது பல்வேறு விஷயங்களுக்கு உங்களுக்கு ஆதரவளிக்க விரும்பக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசியை பொறுத்தவரை நிதி விஷயங்களில் கலவையான பலன்கள் தரக்கூடியதாக இருக்குது. வருமானத்தின் பார்வையில் ஆண்டு பொதுவாக நன்றாக இருப்பினும் ஆண்டின் தொடக்கத்தில் உங்கள் மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு 5வது வீட்டில் இருந்தும் பண வீட்டை பார்ப்பதால் சேமிப்பிற்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு சரியாகவோ அல்லது காதல் உறவுகளுக்கு சராசரியை விட சிறந்ததாகவோ இருக்கும். உங்கள் 5ஆம் வீட்டிற்கு அதிபதியாக குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை கர்ம வீட்டில் இருப்பார். இத்தகைய சூழ்நிலைகளை மற்றவர்கள் சராசரி முடிவுகளை பெறலாம். ஆனால் சக ஊழியர்களுடன் காதல் விவகாரம் கொண்டவர்களுக்கு நல்ல ஒரு முடிவுகளை பெறக்கூடியதாக இருக்கு. அதே சமயம் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு லாப வீட்டை அடைந்து காதல் உறவுகளில் நல்ல ஒரு இணக்கத்தை தரக்கூடியவராக இருக்கார். சிம்மராசியை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பரிகாரமாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் கோவில்களுக்கு பாதாம் தியானம் செய்வது நல்லது. குங்கும பொட்டு நெற்றியில் தொடர்ந்து தடவும். ஒரு சதுர வெள்ளை துண்டை உங்களுக்கு வைத்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டு உங்களுக்கு வழக்கத்தை விட சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி 2033 ஜூலை 13 வரை தொடங்கி 29 ஜனவரி 2041 வரை நீடிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூரிய பகவானை வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாக இருக்குது. மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு திருமணம் செய்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் ஆகிய இரண்டிலுமே இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. காதல் திருமணம் செய்ய விரும்புபவர்களுக்கு இந்த வருடம் நல்ல ஒரு பலன்களை அளிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மே மாதம் முதல் ராகு கேதுவின் தாக்கம் 7வது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மே மாதம் முதல் ராகு கேதுவின் தாக்கம் 7ஆம் வீட்டில் தொடங்கும். எனவே திருமண வாழ்க்கையில் அவ்வப்போது சில பிரச்சனைகள் வரலாம். இருப்பினும் இவை அனைத்திலுமே சாதகமான விஷயங்கள் என்னவென்றால், மே மாதத்தின் நடுப்பகுதியில் இருந்து குரு 9வது வீட்டில் இருந்தும் 7ஆம் வீட்டை பார்த்து பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த 2025ஆம் ஆண்டு குடும்ப விஷயங்களின் கலவையான பலன்களை தரலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு குடும்ப விஷயங்களில் கலவையான பலன்களை தரக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.